இல்லாம ஒரு முதலமைச்சர் உருவாக முடியாது. அதே சமயத்துல காவல் இதே சமயத்துல காவல்துறைக்கு தெரியப்படுத்துறது என்னன்னா, முக்குலத்தோர் அப்படின்னா ஒரு சமூகம், இவங்க வந்து ஒரு ஒரு காட்டு மிராண்டிகள் அப்படிங்கிற மாதிரி சித்தரிக்கிறாங்க. சோ நாங்க காட்டு வாசிகள் எல்லாம் கிடையாது, காட்டு மிராண்டி கிடையாது. நாளைக்கே பாரத பிரதமர் நாளைக்கே இந்தியாவுக்கு ஒரு இலக்கு போர் புரியணும் அப்படின்னா இங்க உட்கார்ந்திருக்க வேலுநாச்சியார்கள் அம்புட்டி வேறும் டீச்சர்வாவையும் welcome தூக்கிட்டு போருக்கு போற அந்த தேசத்துக்காக உயிரை விடுறான்னு சொல்லக்கூடிய வேலுநாச்சியார் இங்க உட்கார்ந்திருக்காங்க. இன்னொன்னு சொல்லலாம், அவங்கள்ட்ட எல்லாம் துப்பாக்கி இருக்கும், நம்மள்ட்ட வந்து வேல்கருவாயும் வீச்சருவா வச்சு என்ன பண்றது அப்படின்னு. இங்க நம்ம இதுலயே இருக்க ஒரு பேர் இருந்து நான் சொல்றேன், ஆஹ் சீவலப்பேரி பாண்டி, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இதே காவல்துறை அரெஸ்ட் பண்ணும் போது என் மார்புல சுடுறான்னு சொல்லிட்டு சட்டையை கிழிச்சு என் மார்புல சுடுறான்னு சொன்னவரு, நாளைக்கு ஒரு விடுதலைக்காக போரிடும் போது துப்பாக்கி முனை வந்தாலும் சட்டையை நிப்பாட்டிட்டு மார்புல சுடுறா சொல்றதா மறவன். அதான் இப்ப சொன்னேன், வாளும் வேலும் தாங்கிய மறவர் வீழ்ந்ததும் கிடையாது என்றைக்குமே. சோ அந்த வரிசையில எங்க அண்ணன் பவானி வேல்முருகன், எங்க அண்ணன் பவானி வேல்முருகன் ஏ எல்லா கூட்டத்திலுமே பாத்தீங்கன்னா ஒரு சமுதாய கூட்டம் அப்படின்னு நினைச்சா யங்ஸ்டர்ஸ் அதிகமா இருப்பாங்க. ஆனா முதல் முறையா பாக்குறேன் எங்க அண்ணனோட கூட்டத்துல வேலுநாச்சியார் அதிகமா இருக்காங்க. அப்பயே தெரியுது எங்க அண்ணன் எல்லாரும் மனசுல இடம் பிடிச்சிட்டாரு அப்படின்னு. சோ ஒரு பிரச்சனையா இருக்கட்டும், இந்த சமுதாயத்துக்கு ஒரு இதுவா இருக்கட்டும், முதல்ல நிக்கிறது நான் இப்ப பாக்குறதுல முதல்ல நிக்கிறது எங்க அண்ணன் வேல்முருகன் அண்ணன் தான். அது ஒரு இந்த மேடையில தேவர் திருமகனாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது ஐயா பசங்க முத்துராமலிங்க தேவர் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ இன்னொரு விஷயம் சொல்ல என்ன நினைக்கிறேன்னா, முக்குலத்தோர் அப்படிங்கிறது வந்து ஒரு கம்யூனிட்டி இல்ல. முக்குலத்தோர் அப்படின்னு சொன்னா இந்திய தேசிய விடுதலைக்காக தன் உயிரை மாய்த்து கொண்ட, இந்திய தேசிய விடுதலைக்காக தன் உயிரை பணயம் வைத்து வெள்ளையர்களிடம் போரிட்டு எத்தனையோ பல்லாயிரம் பல்லாயிரம் கணக்கான உயிர்களை தியாகம் செய்த ஒரு இனம் நம் முக்குலத்தோர் இனம். ஆனா நம்மள வந்து குற்ற பரம்பரை கொண்டு வந்தாச்சு, குற்ற பரம்பரையில இருந்து மீண்டு வந்தாச்சு. சோ இப்ப நம்ம வந்து இப்ப ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கணும். நமக்கு வந்து முக்குலத்தோர் அப்படின்னா ஒரு சமூகம் அப்படிங்கிறத விட இந்த தேசத்தின் விடுதலைக்காக போராடிய ஒரு சமூகம். சோ ஐயா சொல்லியிருப்பாரு, the head can administrate, the soldiers can fight, head and soldier combine the rule அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. யார் சொல்லியிருக்கா? ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கம் சொல்லியிருப்பாரு அந்த காலத்துல.
பஜபுரகிரகம் முடியாமல் சண்டை போடலாம். நல்ல படித்திருக்க மூளை உள்ளவன் நிர்வாகியாக நின்று நிர்வாகம் நடத்தலாம். அது ரெண்டும் கலக்காதவன் எக்காலத்திலும் அரசியல். சோ இன்னொன்னு ஒண்ணு சொல்றேன், வீரர்கள் வாழும் திராவிட நாட்டை வென்றவர் கிடையாது, வாளும் வேலும் தாங்கிய மறவர் வீழ்ந்ததும் கிடையாது. இது வரலாறு, இப்போ வரைக்கும் அது வரலாறு. சோ நம்ம இப்போ வரப்போற நாடாளுமன்ற நாடாளுமன்ற தேர்தல்ல மிகவும் ஒரு நுண்ணி நுணுக்கமா நம்ம யாருக்கு வாக்கெடுக்கணும் அப்படிங்கிறத டிசைட் பண்றது நம்மளோட. ஏன்னா தென் மாவட்டத்துல ஒரு ஒரு முதலமைச்சர்.